வணக்கம் நான் வந்து டாக்டர் மோகன் ஆனந்தேன் என்னும் ஸ்ரீ சாந்திய துர்கேமன் மூலிஸ் நான் வந்து தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்து ஒரு மெண்டர்ஷிப்பாக இருக்கேன் இது வந்து எனக்கு மூணாவது படம் ஃபஸ்ட்டு படம் மனைவி முறை அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன் அடுத்து டாம் கல்யாணம் அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன் இது வந்து தி இன்வெஸ்டிகேஷன் படம் வந்து ஒரு இது நான் தான் டைரக்ட் பண்ணேன் ஆனால் கதையை நான் சொல்லி ஐடியா சொல்லி தான் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தார் அவர் மூலம் தான் கேமராமேன்லாம் ரெடி பண்ணி இந்த படம் எடுத்திருக்கோம் இது இதில் வந்து சாங் கிடையாது எல்லா டிரெக்டிவாக தேடுதல் வேட்டை மாதிரி நிறைய பெண்களை கடத்துறது அது எப்படி கண்டுபிடிக்கிறது சாங் சப்ஜெக்ட் இதில் நான் ரெண்டு ரோல் பண்ணியிருக்கேன் ஃபில்ட்ரு ஆஃபீஸ்லாம் பண்ணியிருக்கிறேன் தம்பியாகவும் நான் பண்ணியிருக்கேன் டபுள் ரோல் பண்ணியிருக்கிறேன் அவர் பைப் மஸ்ட் வந்து முருகன் சார் வந்து நல்ல மேட்ச் ரைவல் நல்லா தொங்க விட்டாரு ரெண்டு நாள் ஃபைட் நல்லா இருந்துச்சு அது பார்த்தாவே தெரியும் படத்தில் கேமராமேன் சிற்பி சார் வந்து சிற்பி சார் மாதிரி நல்லா ஆங்கில் ஆங்கிலாக எடுத்து செதுக்கி வச்சிருக்காரு அதுவும் உங்களுக்கு மூவியில் பார்த்தா தெரியும் ட்ரெயிலர்லேயும் தெரியும் மூவிலையும் தெரியும் மகேஷ் சார் வந்து அவர் தான் வந்து டைரக்ட் எல்லாத்தையும் நல்லா பக்கா மாடிட்டு பார்த்து சொல்லி கொடுத்து ஓகே டேப் ஓகே என்ட்ரி அரவிந்து அருள் மாரிஸ் நாலு பேர் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமான தீவிரவாதியாக நடிச்சிருக்கிறாங்க அவங்க பெண்களை எப்படி கிடைக்கிறாங்கன்னு ஸ்கிரீன்ல பார்த்தா தான் தெரியும் பத்திரிகையாள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துல வந்து எடிட்டர் கணேஷ் மற்றும் ஃபைட் மாஸ்டர் மாதிரி அவங்கள தவிர வேறு யாருமே எனக்கு எனக்கு இல்லை பண்ண ப்ரொடியூசரையாவை கூட எனக்கு பரிட்சயம் இல்லை நான் இந்த நிகழ்வுக்கு அல்லது இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் எடிட்டர் கணேஷ் எடிட்டர் கணேஷ் வந்து நான் இயக்கிய ஜனநாயக தற்கொலை திருப்பியடி செவிலியர் கடவுள் இந்த மூன்று குறும்படங்களை நான் பண்ணேன் அந்த மூன்று குறும்படங்களுக்குமே எடிட்டர் வந்து கணேஷ் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் ரொம்ப தொழில் நேர்த்தியான ஒருத்தர் நான் பண்ண அந்த மூணு படைப்புமே இந்த சமூகத்தை நோக்கிய இந்த சமூகத்துக்கு தேவையான அதாவது வந்து நான் நினைச்சிருந்தா ஒரு காதல் படமாகவோ அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பணத்தை ஈட்டுகின்ற ஒரு குறும்படத்தையோ அல்லது ஒரு படத்தையோ நான் இயக்கி இருக்கலாம் ஆனா நான் அப்படி பண்ணல எந்த ஒரு படைப்பும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அதைத்தான் அப்பா பாலுமேந்திரா அவர்கள் சொல்லுகிறார்கள் தாக்கத்தை ஏற்படுத்தாத எந்த ஒரு படைப்பும் படைப்புமே அல்ல நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இப்ப ஒரு பத்திரிக்கையாளர் தம்பி கூட ஒரு கேள்வி கேட்டாரு ஆஹ் சிக்ஸ் பேக் கதை தான் இங்க சிக்ஸ் பேக் கன்டென்ட் தான் சிக்ஸ் பேக் எயிட் பாயிட் டென் பாயிண்ட் ஒரு கதை பாரதிராஜா அப்பா நினைத்திருந்தால் முதல் மரியாதை என்கின்ற ஒரு படத்திலே ஒரு ஆகப்பெரும் கலைஞன் செவ்வாலையை சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து ஒரு அற்புதமான ஒரு படத்தை தந்தார் அப்பொழுது சிவாஜி கணேச அரை அவர்கள் எத்தனை வயது இருக்கும் என்று நீங்கள் பார்த்துக்கோங்க கிட்டத்தட்ட மருத்துவரையாவை கொண்டு தான் உடல் அமைப்புல அவர் இருந்திருப்பாரு ஆனால் அந்த கதை களம் அந்த படத்தை வேறு ஒரு இடத்திற்கு தூக்கிட்டு போச்சு எனக்கு திடீர்னு தான் கணேஷ் சார் சொன்னார் இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு நான் கோட ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் விஷயமே தெரியாம எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்டேன் பொதுவா வந்து இன்னைக்கு இந்த மாதிரி யாருங்கன்னா நேற்று சென்ட்ரல் ஒரு படம் படத்தையே பார்க்காம சும்மா ரெண்டு நிமிஷத்துக்கு நான் மேடையில ஒரு இசை வெளியிட்டு விழாவில நான் ஒரு நடிகனா பேசின கருத்தை வச்சுக்கிட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல பேசி படம் ஒக்க தேட்டருக்குள்ள போகாதீங்க இது ஜாதி படம்னு சொல்றாரு இது எப்படிங்க நியாயம் ஒரு படத்தை நீ பாரு ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் நீங்க ஒரு ரிவியூ கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு படத்துல நிறை குறைகளை படம் முழுசா பார்த்துட்டு நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுங்க அது உங்களுடைய தார்மீக கடமை பத்திரிக்கையாளருடைய அறம் குறைந்தபட்ச அறம் அதுதான் அப்ப நான் எடிட்டர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி வந்து நீங்க டைட்டில் கேட்டேன் இன்வெஸ்டிகேஷன்னாரு இதை பத்தி நான் எப்படி பேசுறது நான் பொய்யா எதையும் பேச எனக்கு வந்து விருப்பம் இல்லை அது வந்து நான் கலைக்கு செய்யற ஒரு துரோகமா நினைக்கிறேன் அப்ப டிசைன் கேட்டேன் ரெண்டு டிசைன் அனுப்பி நிறைய நட்சத்திரங்கள் எல்லாம் இருந்தாங்க நடிகர் நடிகை எல்லாம் ட்ரெயிலர் பார்த்தேன் பொழுது அதாவது பான சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க தமிழாக்கம் விசாரணை இந்த தலைப்பு ஏற்கனவே வெற்றி அவர்கள் விசாரணைன்னு வச்சுட்டார் அப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா ஆங்கிலத்துல இருக்கு அது எல்லாரும் நம்மளே வட்டார வழக்குல பேசும்போது அங்க இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்ப இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த கதையினுடைய அல்லது அந்த சொல்ற முடிச்சு பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற மாணவிகளை ஒரு வயது நிரம்பிய மாணவிகளை பெண்களை ஒரு மாஃபியா கும்பல் கடத்தப்படுகிறார்கள் கடத்துகிறார்கள் அவர்களை பாலியல் அபியூஸ் செய்கிறார்கள் அவர்களை கடத்தி ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிறதாதான் நான் உணர்றேன் ஏன்னா ட்ரெயிலர் நான் முடிச்சு பார்த்துட்டேன் இப்ப தயாரிப்பாளர் நடிச்சிருந்தா அவருக்கு இருக்கக்கூடிய படத்தை வச்சு வேற ஒரு படமோ ஒரு பெரிய நடிகைகிட்டையோ அல்லது வர்த்தகமா இருக்கக்கூடிய ஒரு நடிகனோடய அவர் போயிருந்திருக்கலாம் ஆனா அவர் வந்து ஒரு கதை தெ அந்த கதையை வந்து இப்படி எல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு எடிட்டரை பிடிச்சிருக்கிறாரு உதவியை கூட வச்சு டிஸ்கஷன் பண்ணி இவர் நினைத்திருந்தால் வேறு ஒரு படத்தை அவர் எடுத்திருக்கலாம் ஆனால் சமூக பொறுப்பு அவர் வந்து ஒரு மருத்துவரும் கூட இப்ப நண்பர் சொல்லி தான் எனக்கு தெரியும் லனேஷன் கிட்ட சொல்லலை அப்ப ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தோராயமான வயதிலும் கூட இந்த சமூகத்தின் மீது அவர் வைத்திருக்கிற அக்கறையை நான் பாக்கிறேன் இந்த பெண்கள் மீதான அக்கறையை பார்க்கிறேன் இந்த நாட்டினுடைய அக்கறைய பாக்குறேன் ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு படைப்பாளிக்கும் இந்த சமூகத்தின் மீதும் இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் அக்கறை இருக்க வேண்டும் அக்கறை இல்லாதவன் அவன் மனிதனே கிடையாது அதுக்காக நூறு சதவீதம் அக்கறையா இருக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு துளி ஒரு துளி இருக்கணும் அந்த ஒரு துளி அக்கறையை மீது வைத்திருக்கிற தயாரிப்பாளர் அவர்களுக்கு உண்மையிலேயே நான் சார்ந்திருக்கிற இயக்கத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் பத்திரிகையாளர் நண்பர்களே இந்த படத்தை எடுத்துட்டு போங்க இன்னைக்கு முன்னூறு கோடி ரூபாய் கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தா கூட பெரிய பெரிய நட்சத்திரங்கள் பெரிய பெரிய உச்சபட்ச நடிகர்கள் இருந்தாலும் கூட கதை இல்லைன்னா படம் ஓடாது இதனுடைய மூல மந்திரம் கதை இந்த கதையில ரொம்ப அற்புதமா இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற தலைப்பு மூலமா சீக்கிரமா வெளியிட போறாங்க இதுல வந்து மாஸ்டர் முருகனாக இருக்கட்டும் வந்து இருக்கட்டும் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் நான் சிற்பின்னொன்னு நான் மியூசிட் நினைக்கிறேன் ஏன்னா சிற்பி அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறாரு அன்பு சகோதரர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஆழ்த்துக்கள் படத்தை வந்து நீங்க எடுத்துட்டு போங்க நிறைய விஷயங்கள நான் பேசுவது என்னன்னா இவர் இருக்கிறதுனால அவர் ஒரு ஒரு சில பேருக்கு சொல்லத் தெரியாம இருக்கலாம் அல்லது அவருக்குள்ள இருக்கிற அந்த காட்சியை வெளிப்படுத்த தெரியாம இருக்கலாம் ஆனா இவரோட உணர்வுகளை எடிட்டரோட உணர்வுகளை நான் அந்த ட்ரெய்லர் மூலமா புரிஞ்சுகிட்டேன் சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு மாணவியை கதற கதற ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு இன்வெஸ்டிகேஷன் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்க ஆனா நீதி கிடைக்கல அங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் இந்த தலைப்புக்கும் நான் சொல்லுகின்ற விஷயங்களுக்கும் இன்வெஸ்டிகேஷன் பாருங்க வேங்கை வயல் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆகி அங்க இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கல அதே மாதிரி இப்போ கஸ்டடி டெத்து கஸ்டோடிக்கல் டெத்துன்னு சொல்றாங்களே லாக் அப் மரணம் திருபுவனத்துல மடப்புறத்துல அஜித் என்ற தம்பிய ஒரு கட்ட அயோக்கிய பொம்பளை ஒருத்தி ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அந்த அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி தலைமைச் டெல்லியில இருந்து ஒரு ஆளு மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஆளு திருவுத எஸ்பி டிஎஸ்பி அதுக்கு இருந்து இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் தனிப்பிடிவு இப்படி எல்லாம் பிரிவுகளை வச்சு அந்த அப்பாவி பையனை அடிச்சு கொண்டாங்க இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு ஆனா நீதி கிடைக்குமா அது கேள்விக்குறியா இருக்கு இன்னைக்கு அந்த அந்த பேராசிரியை பொம்பளை ஏதோ நிக்கிதாவா நக்கிதாவா அந்த பொம்பளை மறுபடியும் அலுவலகத்துல போய் காலேஜ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்படாமல் இங்கு எந்த விதமான குற்றங்களுக்கும் தீர்வே கிடையாது அதே மாதிரி தூத்துக்குடியில ஜெயராஜ் பெனிக்ஸ் கஸ்டோடி கட்டுக்கு அவங்களுக்கு நீதி கிடைக்கல அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுது சிபிஐக்கு கேஸ மாத்துறாங்க அந்த கேஸ் எங்க போது தூசிய தட்டி தூக்கி போட்டுறாங்க அப்ப இருக்கிறவனுக்கு ஒரு நீதி இல்லாதவனுக்கு ஒரு நீதிதான் தான் இந்த சமூகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி காலாம்புடியூர் செல்வம் முந்திரி வியாபாரி அதே மாதிரி லாக் அப் அடிச்சே கொண்டுறானுங்க யார் இந்த காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பொண் ஒரு ஆசிரியர் மூலமா ஒரு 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 சமூகத்துல அவளுக்கு ஒரு பாலியல் கொடுமை நடக்குதுன்னா அத போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லவே கூடாதுன்றதுக்காக தான் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியுடைய அந்த எஃப் ஐ ஆர் அப்படின்னு சொல்ற முதல் தகவல் அறிக்கையை வெளியிடுறான் ஏன் வெளியிடுறான்னா இது மேல இப்படி ஒரு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா அவன் பயப்படணும் உண்ணு நான் வந்து இந்த இந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியிடணும்னா உன் பேரு உங்க ஊரு உங்க அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி கிடைக்காம மறுபடியும் வறியும் இவங்க அடக்குறாங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க இப்படி நிறைய விஷயங்களை இன்வெஸ்டிகேஷன் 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 சொல்லிட்டே நம்ம கடந்து போலாம் இந்த படம் நிச்சயமா இந்த சமூகத்துக்கு தேவையான குறிப்பா பெண்களினுடைய பாதுகாப்பை கருதி பெண்களுடைய சுதந்திரத்தை நாடி ஐயா காந்தி அவர்கள் சொல்லுகிறார் பனிரெண்டு மணிக்கு மேல் உடம்புல நகை நட்டுகளாக அணிந்து கொண்டுட்டு எந்த ஒரு பெண் தனியாக சுதந்திரமாக போகிறாலும் அப்பதான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது விடுதலை பெற்றது அப்படின்னு சொல்றாங்க ஆனா இன்னைக்கு நீங்க பேப்பர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா தினமொரு பாளியன் மூணு வயசு பத்து வயசு எழுபது வயசு எண்பது வயசு அவங்களுக்கு எல்லாம் நீதி மேலை நாடுகள் எல்லாம் கண்டடத்தில் அப்படி நிக்க சுடுறான் வெட்டி கொள்றான் ஆனால் இங்கு அரசும் அரசாங்கமும் இந்த மக்களுக்கான சட்டத்தை நீதியை நிலைநாட்டுவதில்லை இதுக்காக எங்கேயோ நடக்கிற விஷயங்களுக்கு எல்லாம் முதலமைச்சரவே நம்ம குறை சொல்ல முடியாது அவருக்கு ஆயிரத்தி வேலை இருக்கலாம் ஆனால் ஒரு சில கருப்பாடுகள் காவல்துறை இருப்பவர்கள் ஒரு சில அரசியல்வாதிகளினால் சட்டத்தை அவர்கள் வளைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இங்கு நீதி மறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்குது இந்த மாதிரி எல்லாம் நடக்காம இருக்கணும் இப்படி நடந்த ஒரு விஷயத்தை ஐயா அவர்கள் மனசுல தோணி இருக்கு அந்த கற்பனையை கதையாக்கி இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு பெயர்ல இந்த படமா கொடுத்துருக்கிறாரு இந்த படம் ரொம்ப சீக்கிரமா வெளியே வரப்போது மறுபடியும் இங்க வந்திருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்கள் இந்த படத்தை எடுத்துட்டு போங்க ஏன்னா சுதாகர் சொன்ன மாதிரி ஒரு படத்தை நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த பயில்வான் ரங்கநாதன் படமே பார்க்காம எப்படி மொக்கன்னு சொல்றாரு இந்த புளிச்சட்டை மாறு மூணு முன்னூறு கோடி படத்துக்கும் மூணு நிமிஷம் தான் மூணு கோடி ரூபாய் படத்துக்கு மூணே நிமிஷத்துல ஜோளியை முடிச்சிருக்கா ஒரு டைரக்டரோட வழி நினைச்சிருந்தா மருத்துவத்துல சம்பாரிச்ச காசு வச்சு ஒரு வாங்கி ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம் இந்த வயதிலும் ஏன் சினிமா எடுக்கணும் குறிப்பா ஒரு இந்த படத்தோட பட்ஜெட் ஒரு ஐம்பது ரூபா கூட நினைக்கிறேன் ஒரு ஒரு கோடி கூட அந்த படம் இருந்துச்சுன்னா அவர் வந்து வேற ஏழை எளிய மக்கள் கூட ஏதாவது ஒரு விஷயமா பல வேற ஒரு பொருளாதாரத்தை அவர் ஈட்டி இருக்கலாம் ஆனால் இந்த சமூகத்துக்கு இந்த மருத்துவர் ஆனந்தன் ஒரு நல்ல கருத்தை சொல்ல வேணும் இதன் மூலமா ஆயிரம் பேர் பேர் பார்த்தா இதுதான் இந்த படத்துக்கு கடைசி வெற்றி எனவே பத்திரிக்கையாள நண்பர்களே உங்களை நான் பெருசு நம்புறேன் நிறைய நண்பர்கள் இருக்கீங்க பெரிய பெரிய வந்து நடிகர்கள் இருக்காங்க அவங்க ப்ரமோஷன் தேவையில்லை அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க பெரிய உச்சபட்ச நடிகர்கள் ரசிகர்கள் இருக்காங்க அவங்க வந்து படத்தை எடுத்துட்டு போவாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன தயாரிப்பாளர்களுக்கு நீங்கதான் முழு சப்போர்ட் கொடுக்கணும் இந்த இன்வெஸ்டிகேஷன் படத்தை பத்திரிக்கையாள நண்பர் நீங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துறை தமிழ் சமூக மக்களுக்கும் குறிப்பாக இளம் பெண்களுக்கு இந்த படம் போய் சேர்ற வரைக்கும் நீங்க உங்களுடைய முயற்சியை கொடுங்க நல்லா எழுதுங்க குறைய இருந்துச்சுன்னா குறைய சொல்லுங்க நிறைய இருந்தா நிறைய சொல்லுங்க மற்றபடி உருவ கேளியோ அல்லது உரிமையில பேசுறதோ அந்த மாதிரி எதுவந்தா நீங்க பாருங்க படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல கருத்துக்களை நீங்க சொல்லுங்க இதுக்கு மேல மக்களோட கையில இருக்கு படத்துல வேலை செஞ்ச ஒளிப்பதிவாளர் மற்றும் ஏனைய நடிகர் நடிகைகள் தொழில்நுட்ப கலைஞர்கள் மதிப்பிற்குரிய தயாரிப்பாளர் அசோக் அவர்களுக்கும் இந்த நன்றி பாராட்டி இந்த ஒரு அற்புதமான ஒரு இந்த படத்தை பற்றி பேசுவதற்கு என்னை அழைத்த அழைத்தர் கணேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பத்திரிகையாளர் சந்திப்பு வெற்றி பெற வாழ்த்துக்கள் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா மக்களுக்கு ரொம்ப அவசியமான தேவையான ஒரு படம் இதுல நான் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் இதுல சான்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல இன்வெஸ்டிகேஷன் நான் பத்திரிக்கையாள இருக்கேன் இதே பாத்தீங்கன்னா உங்களுக்கான புரோகிராம் தான் இது அழகான ஒரு இடத்துக்கு கொண்டு போவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இவங்க இந்த ஸ்தலத்தை உருவாக்கியிருக்காங்க செய்வீங்கன்னு நம்புறோம் நிறைய படங்களில் நான் ஒர்க் பண்ணிருந்தாலும் நான் செஞ்சிருக்கிற அத்தனை படமே சின்ன பட்ஜெட் படம் தான் ஒவ்வொரு படத்துடைய கஷ்டம் வழி என்னன்னு நல்லாவே தெரியும் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கதாநாயகனா நிறைய பேருக்கு தெரியும் தயாரிப்பாளரா தெரியும் ஆனா இவர் ஒரு மருத்துவர் மருத்துவ சேவையில ரொம்ப காலம் பணியாண்டிக்கிட்டு இருக்காரு நிறைய ஏழை மக்களுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு இதுதான் உண்மை இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லணும் சோ இந்த படத்துல இன்வெஸ்டிகேஷன் இன்றைய சூழ்நிலையில அரசியலுக்கு அப்பாற்பட்டு உலக மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்னைக்கு இருக்கிற டெய்லி டெய்லி ஒரு நிகழ்வுகள் பாலியல் வன்கொடுமை பெண் கடத்தல் குழந்தை கடத்தல் இந்த பிரச்சனை மீடியாவுக்கு தெரியாத விஷயமே கிடையாது இன்னைக்கு டெய்லி அனுபவிச்சுட்டு இருக்கிறது பேப்பரை பார்த்தா மீடியாவை பார்த்தா அதுதான் ஸோ அது சம்பந்தமான ஒரு தான் இது இருக்கு இது வெளி உலகத்துக்கு வரணும் இதை கொண்டு போக வேண்டிய விஷயம் உங்ககிட்ட தான் இருக்கு ஒவ்வொருத்தருடைய இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன் நிருபர் பத்திரிகையாளர் உங்க கையில தான் இருக்கு கொண்டு போவீங்கன்னு நம்புகிறோம் ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டெக்னிஷியன்ஸ் நம்மளுடைய ஃபைட் மாஸ்டர் அவருடைய பெரிய முயற்சி இந்த படத்துடைய அந்த ட்ரெய்லர் பார்த்தேன் ரொம்ப அசந்துட்டேன் ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப நான் அனுபவிச்சு பண்ண மாதிரி இருந்தது ஸோ ஒரு இயக்குனராக சார் இருந்தாலும் நான் ஒரு இயக்குனராக அது ஒரு ஃபீல் பண்ணேன் ஸோ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ரொம்ப அருமையாக இருக்குது ஸோ அதனுடைய வழி என்னன்னா எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு இயக்குனருடைய வழி என்னன்னா எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ அதை எப்படி ஒரு அனுபவிச்சிருப்பாருங்கிறத அதை புரிஞ்சேன் அது அழகாக வெளி ஊடகத்தை கொண்டு வந்திருக்காங்க ஸோ ரொம்ப இது ஒரு டீம் ஒர்க் ஸோ இந்த டீம் ஒர்க்கில் முக்கியமாக இன்னொருத்தர் நான் பாராட்டியே ஆகணும் அப்படின்னா கேமராமேன் தம்பி தானே ஸோ ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் பெரிய லெவலுக்கு வரணும் ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி எடிட்டர் கணேஷ்குமார் தம்பியை பத்தி சொன்னோம்னா நிறைய படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்களுக்கு மேல் இவர் பணி செஞ்சுருக்காரு என்னுடைய எல்லா படங்களுக்குமே என்னை நான் வெளியே கொண்டு வந்த எல்லா படங்களுக்குமே எடுத்துக்கிட்ட எல்லா படங்களுக்குமே கணேஷ்குமார் தான் எடிட்டர் அஜித்துக்கும் அஜித்குமார் படத்துக்கே இவர் எடிட்டர் தான் ஆனால் வெளியே உலகத்துக்கு தெரியாது ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவரு ஸோ நல்லா அருமையா பண்ணிருக்காரு ஆஹ் ஒவ்வொரு சீக்வன்ஸையும் ரசிச்சு பண்ணிருக்காரு கணேஷ் குமார் கணேஷ்குமாரை வரைக்கும் தம்பி மகேஷ் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஒவ்வொரு சீக்வன்ஸையும் பாத்தீங்கன்னா தோண்டு போற நேரத்துல எல்லாம் தம்பி பத்தி சொல்லணும்னா பாத்தீங்கன்னா ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு ஆனே இந்த படம் அப்படியே நின்ற கூடாதுனே கோடி கோடிக்கணக்குல போட்டிருக்காங்க கொஞ்சம் வெளியில கொண்டு வாங்க ஏதாவது பண்ணுங்க ஏன் அனுபவத்துல அதே மாதிரி சார் பேசும்போதும் கண்டிப்பா சொல்லுவார் அனுபவம் ஆமா இவருக்கு பின்னாடி ஒரு ஒரு துருவம் இருக்குன்னா ஃபேமிலிக்கு அப்பாற்பட்டு திரைப்படத்துறையை சார்ந்த கணேஷ் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கணேஷ் பத்தி நம்மளை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க இம்ப்ரெஸ் ஆனா வெளியில வந்தாதானே நம்ம இங்க கஷ்டப்பட்டதுக்குலாம் ஒரு பிரோஜனம் இருக்கா ஏதாவது செய்யுங்க ஏதாவது பண்ணுங்க ஆஹ் அப்படின்னு ஒரு இம்ப்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பொறுத்த வரைக்கும் கணேஷ் கட்ட என்னுடைய சின்ன வயசு என் என் பையன் வயசா இருந்தாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனா ஒரு அருமையான பையன் ஸோ இவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் பத்தி திடுத்துப்புன்னு சொன்னாங்க சொன்னோன்னா நான் என்ன பண்றதுன்னு தெரியல வெளியூரில் இருந்தேன் கொஞ்ச நாள் அரசியலை வேண்டாம் சீமா வேண்டாம் எதுவும் வேண்டாம்னு கொஞ்ச நாளாக ஒதுங்கிருக்கேன் ஸோ ரொம்ப நாள் கழிச்சு தம்பிக்காகவும் யாருக்கு இதுல இருக்காங்க அப்படின்னு டாக்டரை பத்தி சொன்னாங்க மாஸ்டர் பத்தி சொன்னாங்க எல்லாரையும் பத்தி சொன்னா சரி ஓகே அதே மாதிரி மகா வெங்கடேஷ் சொன்னாங்க மகா ஆல்ரெடி என் படத்துல ஏற்கனவே நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்துல நடிச்ச பொண்ணு தான் மகாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பழக்கப்பட்டவங்க ஸோ ஹென்றி பத்திரிகையாளர் நான் பத்திரிகையாளராக தான் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா ஹென்ரி நடிச்சிருக்கான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எந்த ஒரு அரசியல் ஒரு களத்துக்கு நான் போனாலும் பார்த்தீங்கன்னா உங்களை கேமராமேனோட ஒரு

இந்த கொரோனா பீரியட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரை நான் நேரடியா நேரடியா டெய்லி டெய்லி பார்த்த ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களை தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டிராபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு இறந்துட்டாரு அவருடைய வளர்ப்பு மகன் அப்படின்னு சொல்லுவாங்க அவர் கொல்லி வச்சது தான் ஸோ அவர் கூட இருக்கும்போது நான் எங்க பார்த்தாலும் போக கூடாத இடத்துக்குன்னா நான் போகும்போதுன்னா நான் ஒருத்தரை தான் பார்ப்பேன் ஒரு ஒரு டீமை பார்த்துக்கிட்டே இருக்கேன் அது எக்ஸைஸ்ட் யாராவது போலீஸ்காரங்களுக்கு அடுத்தது நிருபர்கள் தான் அந்த இடத்துல எதை பத்தியுமே கவலைப்படாமல் ஒரு திரும்ப நான் சொல்றேன் இந்த படத்தை பத்தி வெளியூடு அவசியம் கொண்டு வருங்க இந்த படம் இன்னைக்கு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்ன காலையில தான் என்னுடைய அண்ணன் சினிமா தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலு படங்களுக்கு மேல் வெளியுடுவதுக்கு கொண்டு வந்தவர் அண்ணன் அசோக்லோட அவர்கள் ஸோ உருவத்துல பாத்தீங்கன்னா பிரபுவோட அண்ணன் ராம்குமார் மாதிரி இருப்பாரு என்னுடைய இனம் பிரியாத தோழர் என் கூட பிறக்காத அண்ணன் எப்படி வேணா சொல்லலாம் தம்பிக்கு என்ன சொல்லணும் அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா தோண்டு போற நேரத்துல ஊக்கம் கொடுக்கிறவர் அசோக் லோடா எனக்கு மட்டும் இல்ல இன்னைக்கு சினிமா துறையில வெளி உலகத்துக்கு வெளி திரைக்கு வராத ஒரு மனுஷன் அசோக் லோடா இந்த படம் வெளியிலே வராது அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு சமயத்திலையும் கிட்டத்தட்ட நானூறு படங்களுக்கு மேல் வெளிக்கொண்டு வந்தார் அது இன்னைக்கு அசோக் லோடா பாதி சினிமா துறை இல்ல உண்மை அதுதான் நல்லவருக்கு நல்லவர் அதுக்கப்புறம் அவரை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த கஜா புயல் வர்தா புயல் சமயத்துல பாத்தீங்கன்னா கொரோனா பீரியட்லயும் தேடி தேடி போய் அஹ் அந்த மக்களுக்கு உதவி செய்யு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டு அதை பெருசா யூடியூப்லயும் சினிமாவிலையும் பேப்பர்லயும் விளம்பரம் கொடுப்பாங்க ஆனால் இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாது அந்த மாதிரி கஜா புயல் சமயத்துல சரி கொரோனா பிரியாஜ் சரி நம்ம ஏதாவது செய்யணும்னே அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை அது நானா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் நீங்க உங்கள ஒருத்தரா இருக்கட்டும் யாரோ ஒருத்தர் அப்படி அவர் கிட்ட காதல கொண்டு போனீங்கன்னாலே பாப்பலாம் பா அப்படிதான் சொல்லுவாரு அடுத்த ரெண்டாவது நாள் அடுத்த ரெண்டாவது வாரம் முத வாரம் உங்களுக்கு மெசேஜ் வரும் இங்க ப்ரோக்ராம் இருக்கு நீ வா எதிர்பார்க்காத விஷயம் கொரோனா டைம்ல எல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சென்னை செங்கல்பட்டு தாம்பரம் காஞ்சிபுரம் திண்டிவனம் செய்யார் முத கொண்டு அத்தனை அரசு மருத்துவமனைக்கும் தேடி தேடி போய் லாரி லாரியா இந்த பெண்களுக்கு நைட்டி எல்லாம் நைட்டி சாரி ஏன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜென்ஸாவது நம்ம மாத்தி மாத்தி ஏதாவது ட்ரெஸ் மாத்தி மாத்தி போட்டோம் ஆனா லேடிஸுங்களுக்கு பாவம் ரொம்ப கஷ்டம் எல்லா கடையும் க்ளோஸ் போட்ட துணியை எத்தனை வாட்டி போடும் அந்த மாதிரி இதுக்கு தேடி தேடி போய் அந்த முக்கியமா ஃபோக்கஸ் அந்த அரசு மருத்துவமனை பணி செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்கர்ஸ் டாக்டர் முத கொண்டு பேஷண்ட் முத கொண்டு தேடி தேடி கொரோனா பத்தி எல்லாம் கவலைப்படாது அவரா போய் வாலண்டரியா போய் யாரோ ஏதோ கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரத்துக்கு மேல உள்ள துணி மணிகள் அது எத்தனை லட்சம் இருக்கும் காசு வேற அந்த சமயம் எப்படி போய் குடோனை திறந்து எடுத்துட்டு வந்தாருன்னு தெரியல இல்ல நம்ம அதை சொல்லிடுறோம் அதை சொல்லிடுறோம் அவரை பத்தி தெரிஞ்சாதாங்க நீங்க அடுத்த விஷயத்துக்கு போக முடியும் ஓகேங்களா சீமான் பேசும்போது பார்த்து கேக்குறீங்களா ஒருத்தர பத்தி தெரிஞ்சுங்க தெரிஞ்சாதான் தெரியும் அவ்வளவு பெரிய பிசி ஷெடியூல் ஒருத்தர் இருக்காரு அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு கூப்பிடணும் எதையுமே யோசிக்கல நான் வரேன் சோ அந்த இடத்துல நான் அண்ணா எனக்கு ரொம்ப நன்றிய சொல்ல வரேன் சோ இது எல்லாம் எதுக்காக உங்களுக்கு அவரை பத்தி நான் சொல்றோம் இவரை பத்தி நம்ம சொல்றோம்னா இவங்க எல்லாம் வெளி உலகத்துக்கு அதிகம் தெரியாத ஒரு மனிதர் ஓகேங்களா கேளுங்க கேளுங்க காலங்களை தாண்டி தான் அழகு அழகுன்னா நீங்க எதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது தான் அழகா தனுஷ் என்ன சிக்ஸ் பேக்கா வச்சுக்கிட்டு சினிமாக்கு துறைக்கு வந்தாரு சொல்லுங்க அழகுன்னா நீங்க எதை பார்த்து அழகுன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க இதே தாடி வச்சுக்கிட்டு தான் எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது அழகுக்கு அப்பாற்பட்டுமே ஒரு ஒரு படத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வரது யாருன்னு ஒரு அழகான இயக்குனர் கிட்ட இருக்கு ஒரு அழகான வசனகர்த்தா கிட்ட இருக்கு தயாரிப்பாளர் கிட்ட இருக்கு அந்த படத்தோட பிஆர்ஓ கிட்ட இருக்கு நீங்க எல்லாம் ஒருங்கணிச்சு பண்ணாதான் அது ஒரு திரைப்படம் இல்லைன்னா அது படம் கிடையாது எப்படி வரும் சிக்ஸ் பேக் வச்சா இந்த படத்துடைய ட்ரைலர் பாருங்க இவருடைய ஹார்ட் தெரியும் ஓகேவா ஓகே ரொம்ப நன்றி மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்க எல்லாரையும் பாக்குறேன் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்கும் மனமான தான் நன்றி இது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போங்க இது ஒரு சிறு படம் தான் இது ஒரு பெரிய ஒரு காவியமா கொண்டு வரது உங்கள் கையில் தான் இருக்கு திரைப்படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி முக்கியமா சாருடைய குடும்பத்தார் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் சார் இன்னும் வளரணும் நிறைய வாய்ப்பு கொடுத்து நன்றி வணக்கம் வணக்கம் நான் மாரிஸ் சாயா இந்த படத்துல ஒரு அழகான ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு கேமரா ஒர்க் ரொம்ப சூப்பர் லொக்கேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு சார் வந்து ரொம்ப அழகாக அவ்வளோ தன்மையாக எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டாரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் எனக்கு ஒரு கதாபாத்திரம் கிடைச்சதுக்கு இந்த படம் மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கு எல்லாரும் தேட்டரில் படத்தை பார்த்து வரவேற்கணும் வெற்றி நான் ரொம்ப சந்தோஷம் வணக்கம் என் பேர் கௌசல்யா நான் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்கேன் பட் நான் பண்ண ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னா இந்த படம் தான் இதுல எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு பட் இந்த டீம் கூட நான் ஒர்க் பண்ணும்போது போது நல்லா கம்ஃபர்டபுளா இருந்துச்சு ஸ்டோரி வைஸாவும் எனக்கு சொல்லி கொடுத்த விதமா இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு படத்தை எல்லாரும் வந்து தேட்டர்ல பாருங்க நல்ல படம் நல்ல கதை தேங்க்யூ முதல் இந்த படத்துக்குரிய சண்டை பயிற்சியாளர் மதிப்பிற்குரிய இங்க வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல் வணக்கம் இருக்கிற என்னோட பேர் அறிமுகன் இந்த இன்வெஸ்டிகேஷன் படத்துல பண்ணியிருக்கோம் இந்த படம் பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கருத்து சொல்ற ஒரு படம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த பைட்ல எடுக்கிறது எடுப்போம் ஆனா இதுல என்ன சூழ்நிலை இதில் பண்ண கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காங்களா ஆர்டிஸ்டிலே சொல்லுவோம் தமிழ் தமிழ் அவங்கெல்லாம் வச்சு பண்ணோம் ரொம்ப நல்லா பண்ணாங்க சிரமப்பட்டு பண்ணாங்க அரவிந்து அப்புறம் பேர் தான் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி எல்லாமே நல்லா வந்திருக்கு இந்த படத்தை தேர்ட்டில் பார்த்து மக்களுக்கு பேராதும் கொடுக்கும் இந்த மாதிரி சின்ன படங்கள் வந்து வர வரதான் அடுத்த கட்டத்துக்கு சினிமா நகரும் அப்படின்றது என்ன

அது அந்த காலத்தில் வந்து எம் ஜிஆர் சிவாஜி ஜெயசங்கர் அப்படி தான் சார் தியானம் இப்போ அப்படி கிடையாது சார் கதை நல்லா இருந்தா ஓகே சார் முதல் படம் மணியமே தானே ஓகே சார் பரவாயில்ல சார் அது எல்லாமே எஃப்எம் சேர்லைட் எல்லாமே போச்சு ஃபோட்டோ முதல்ல இருந்துச்சு அதில் இயக்குனருக்கு பாதி டிஸ்ட்டு போட்டு கொடுத்தேன் அவங்க ரிலீஸ் பண்ணால் நான் என்னுடைய எருப்பை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாம் மெட்டீரியும் ஓகே சார்

சார் இதெல்லாம் அப்படியே தொகுத்து வைக்கிறது சார் அப்புறம் நான் கணேஷன் டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ஒரு ஐடியா பண்ணிருந்தேன் சார் சார் பத்தோட அத்தோடு கூட எடுத்து ரிலீஸ் சார் என்ன சார் பண்ண முடியாது இறைவன் சார் அடேய் சரி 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 செஞ்சுட்டு சார். வந்து டாட்டா காட்டுறீங்க. எக்ஸ்க்யூட்